வணக்கம் நண்பர்களே, வேதாரண்யம் வட்டம் கோடியக்காடு குழகர் கோயில் தேரோட்ட நிகழ்வானது தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. பார்ப்பதற்கு முன்னர் இது நம்ம ஏரியா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஒரு அற்புதமான நிகழ்வு தற்போது பார்த்து மகிழுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் இது நம்ம ஏரியா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவின் முழு பதிவும் வர இருக்கின்றது, பார்த்து மகிழுங்கள் நண்பர்களே.